India அண்டை நாடுகளுடன் எப்போதும் நல்ல உறவுகளை வைத்துக் கொண்டுள்ளது. வர்த்தகமாக இருக்கட்டும், இயற்கை பேரழிவுகளாக இருக்கட்டும், எப்போதும் மனிதாபிமானத்துடன் உயர்ந்து நிற்கிறது. நமது கவலையெல்லாம் அந்நியர்கள் நம்மை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதுதான். நமது நாட்டில் வளங்களும் மனித உழைப்பும் கொட்டி கிடக்கின்றன. அப்படி இருக்கும்போது வங்கதேசம் போன்ற நாடுகள் வாலாட்டினால் சும்மா விடலாமா? கூடவே கூடாது. இதோ India எடுத்திருக்கும் பிரம்மாண்ட செயல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். India வங்கதேசம் இடையே கடந்த சில மாதங்களாக உரசல் ஏற்பட்டுள்ளது. வங்கதேசத்தின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே சுமூகமான நிலை நீடித்து வந்தது. ஆனால் கடந்த ஆண்டு அவருக்கு எதிராக வங்கதேசத்தில் புரட்சி வெடித்தது. இந்தியாவில் தஞ்சம் அடைந்தார் ஹசீனா. அவருக்கு பதிலாக இடைக்கால தலைவராக நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைவராக இருக்கிறார். ஆனால் இவர் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சொம்பு தூக்கி வருகிறார். இதனால் வங்கதேசத்தில் நடைபெற வேண்டிய தேர்தலும் தொடர்ந்து தடையாகி வருகிறது. இராணுவத்துக்கும் யூனுசுக்கும் இடையே சுமூகமான உறவு இல்லை. இந்த நிலையில் சமீபத்தில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்திருந்த யூனுஸ் இந்தியாவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை வைத்திருந்தார். இந்தியாவின் 7 வடகிழக்கு மாநிலங்கள் நிலங்களால் சூழப்பட்டு இருப்பதாக குறிப்பிட்டார். இந்த பகுதியில் கடல் அணுகுமுறை உள்ள ஒரே நாடு வங்கதேசம். இதன் மூலம் வங்கதேசம் வடகிழக்கு மாநிலங்களுக்கு கடல் வழி நுழைவாயிலாக செயல்பட வாய்ப்பு உண்டு என்றார் யூனுஸ். மேலும் சீனாவை வங்கதேசத்தின் வழியாக தனது பொருளாதாரத்தை விரிவாக்கம் செய்ய யூனுஸ் அழைப்பு விடுத்தார். வங்கதேசத்தின் வழியே இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகளை இணைக்க முடியும் என்று பேசியிருந்தார். Chicken Neck வழித்தடத்திற்கு அருகில் உள்ள நதிகளின் பாதுகாப்பு, குறிப்பாக தீஸ்தா ஆற்றின் நீர் மேலாண்மையில் சீனாவை பங்கெடுக்க அழைப்பு விடுத்தார். இதற்கு India கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டிருந்தது. வங்கதேசத்துக்கான அனைத்து வர்த்தக வழிகளையும் India தடுத்தது. இதனால் வங்கதேசத்தில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டன. பெரும்பாலான பொருட்களை India வழியாக ஏற்றுமதி செய்து வந்தது வங்கதேசம். இதற்கு India தடை விதித்தது. அதனால் வங்கதேசத்தின் உற்பத்தி பொருட்கள் அழுகின. இந்த நிலையில்தான் பாதுகாப்பு கவலைகளை முன்னிட்டு குறைந்தது 3 முக்கிய ரயில்வே இணைப்பு திட்டங்களை மேலும் 5 திட்டங்களையும் தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது இந்திய அரசு. இந்த திட்டங்கள் இந்தியாவின் முக்கிய பாதைகளை அதன் வடகிழக்கு மாநிலங்களுடன் வங்கதேசம் வழியாக இணைக்கும் முயற்சியாக இருந்தது. இந்த திட்டங்கள் இந்தியாவின் முக்கிய பாதைகளை அதன் வடகிழக்கு மாநிலங்களுடன் வங்கதேசம் வழியாக இணைக்கும் முயற்சியாக இருந்தது. ஆனால் அங்கு நிலவும் கலவரம் மற்றும் பாதுகாப்பு குறித்த கேள்விகளால் இந்திய அதிகாரிகள் தற்போது நேபாளம், பூட்டான் போன்ற அண்டை நாடுகள் வழியாக மாற்று போக்குவரத்து வழிகளை அமைக்க முடிவு செய்துள்ளனர். இந்தியாவுக்கு சொந்தமான சிக்கன் நெக் எனப்படும் Siliguri காரிடார் வழியாக அடிப்படை கட்டமைப்பு விரிவுபடுத்தும் பணிகளும் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. வங்கதேசம் வழித்தடத்திற்காக ஒதுக்கப்பட்ட 5000 கோடி ரூபாய் முதலீடு தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. மாற்றாக 3500 முதல் 4000 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டம் நேபாளம் மற்றும் பூட்டான் வழியாக ரயில் இணைப்புகளை மேற்கொள்ள பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. India வங்கதேசத்துக்கு வழங்கி வந்திருந்த ரயில் பாதை வசதிகளை தற்போது ஒன்றன் பின் ஒன்றாக அகற்றத் தொடங்கியுள்ளது. இந்தியாவின் சிக்கன் நெக் குறித்து வங்கதேசம் தரப்பில் வந்த விமர்சனங்களுக்கு India பதிலளிக்க தீர்மானித்துள்ளது. இனி இந்த குறுகிய Siliguri பகுதியை India ஒரு முக்கிய இராணுவ தளமாக பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. இதற்கு அருகில் வங்கதேசம் பகுதியில் சீன இராணுவ தளத்தை அமைக்கலாம் என்று வங்கதேச தற்காலிக தலைவர் முகமது யூனிஸ் தெரிவித்திருந்தார். அதாவது எதிர்காலத்தில் வங்கதேசம் சீனா, பாகிஸ்தான் அல்லது துருக்கி என்று யாரிடமிருந்து ஆயுதங்களை பெற்றாலும் இந்தியாவுக்கு இணையாக நிற்க முடியாது. சிக்கன் நெக் பகுதி மிகவும் முக்கியம் வாய்ந்தது என்பதால் India இந்த முடிவை எடுத்திருக்கிறது. இந்த வழியாகத்தான் வடகிழக்கு மாநிலங்களுக்கு செல்ல முடியும் என்பதால் India கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயல்பட்டு வருகிறது. 2025 ஏப்ரல் 21ஆம் தேதி வெளியாகி இருந்த பல்வேறு செய்திகளில் வங்கதேசத்துடன் நடைமுறையில் இருந்த சுமார் 5000 கோடி மதிப்புள்ள ரயில் திட்டங்களை முழுமையாக இடைநிறுத்த India தீர்மானித்து இருப்பதாக கூறப்பட்டு இருந்தது. இந்த திட்டங்கள் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேசம் வழியாக இணைக்கவிருந்தன. மூன்று முக்கிய ரயில் காரிடார் திட்டங்கள் செயல்பட்டால் India வங்கதேசம் இடையே வணிகமும் அதிகரித்து டாக்காவுக்கும் பெரும் பலன் கிடைத்திருக்கும். ஏனெனில் வங்கதேசம் உலகளவில் ஆடை மற்றும் டெக்ஸ்டைல் உற்பத்தியில் முக்கிய மையமாக உள்ளது. வங்கதேசம் பல்வேறு சர்வதேச பிராண்டுகளுக்கான ஆடைகளை உற்பத்தி செய்து இந்திய துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் மூலம் ஏற்றுமதி செய்ய பயன்படுத்தி வந்தது. ரயில்கள் மூலம் பொருட்களை வேகமாக அனுப்ப இயன்றதால் முன்னதாக 3-4 வாரங்கள் எடுத்துக்கொண்ட சர்வதேச கப்பல் போக்குவரத்து நேரம் 8-10 நாட்களாக குறைந்திருந்தது. ஆனால் வங்கதேச இடைக்கால தலைவர் முகமது யூனிஸின் கருத்துக்கள் மற்றும் நடவடிக்கைகள் தன்னிச்சையாக வங்கதேசத்தை பாதித்துள்ளது. India முதலில் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஃபெசிலிட்டி நிறுத்தியது. வங்கதேசம் India வழங்கிய பருத்தி இறக்குமதியை தடை செய்தது. இதற்கு பதிலாக India அனைத்து புதிய ரயில் திட்டங்களையும் தடை செய்தது. அகௌரா அகர்தலா எல்லை ரயில் திட்டம், குல்னா மோங்லா துறைமுக ரயில் திட்டம், டாங்கா டோங்கி ஜெய்தேவ்பூர் ரயில் விரிவாக்கம் ஆகிய 3 திட்டங்களை India நிறுத்தியது. இந்த திட்டம் ஜூன் 2027க்கு முன்பு முடிக்கப்பட இருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு இதன் முன்னேற்றம் நிறுத்தப்பட்டு சுமார் 50% பணி முற்றிலும் நிறுத்தப்பட்டது. இந்த திட்டத்திற்காக India சுமார் 1600 கோடி ரூபாய் உதவி வழங்கியிருந்தது. எக்ஸிம் வங்கி ஆஃப் India உடன் இணைந்து இந்த பணியை பெரிய அளவில் முன்னெடுத்து வடகிழக்கு இந்தியாவை இணைப்பதே இலக்காக இருந்தது. இதற்கு கூடுதலாக மேலும் 5 புதிய ரயில் திட்டங்களுக்கு சர்வே வேலைகள் நடந்தன.
பணிகள் தொடங்க வேண்டியிருந்த நிலையில் 5 புதிய திட்டங்கள், ஏற்கனவே தொடங்கிய 3 திட்டங்கள் என மொத்தம் 8 திட்டங்களை India முழுமையாக சஸ்பெண்ட் செய்தது. இப்போது India தனது வடகிழக்கு பகுதிகளை இணைக்க நேபாளம் வழியாக சிக்கிம் மற்றும் பூட்டான் வழியாக செல்லும் 3 முதல் 4 புதிய ரயில் பாதைகளில் பணியாற்ற திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு பெரிய விரிவாக்கத்துக்கு தயாராகிறது India. ஆனால் மிகவும் சென்சிட்டிவான சிக்கன் நெக் பகுதியில் இப்போதைக்கு பொது திட்டங்கள் தொடங்கப்படாது. அங்கு முதலில் இராணுவ நடவடிக்கைகள் மட்டுமே நடைபெறும். குறைந்தது ஓராண்டு பிடிக்கும். அதற்குள் நேபாள அரசுடன் பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பூட்டான் ஏற்கனவே இந்தியாவுடன் இணைந்து பல புதிய ரயில் திட்டங்களை தொடங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இதன் மூலம் பூட்டான் தனது உற்பத்தி துறையை மேம்படுத்தி India வழியாக உலக சந்தையில் நுழைய வாய்ப்பு பெறுகிறது. ஆனால் சீனா எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடும். அதையும் India சமாளிக்கும். சிக்கல் நேபாளத்திலும் இருக்கலாம். ஏனெனில் அங்கு அரசியல் நிலைமை உறுதியானதல்ல. இதனால் இந்தியாவின் புதிய திட்டங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. India நேபாளம் பூட்டான் எல்லை வழியாக சுமார் 3000 முதல் 4000 கோடி மதிப்பிலான மாற்று திட்டங்கள் துவங்கப்பட இருக்கிறது. India வங்கதேச திட்டங்கள் ஏன் நிறுத்தப்பட்டன என்ற கேள்விக்கும் காரணங்கள் கூறப்பட்டுள்ளன. வங்கதேசத்தில் ஆகஸ்ட் 5, 2024 அன்று ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்தது. அப்போதிருந்து அந்த நாட்டில் பெரும் குழப்பம் நிலவுகிறது. சிறுபான்மையினருக்கு, குறிப்பாக இந்துக்களுக்கு எதிரான வன்முறையை கட்டுப்படுத்த India கேட்டுக்கொண்டிருந்தது. அங்கு தொழிலாளர் பாதுகாப்பு இல்லை என்பதால் இந்திய தொழிலாளர்களை அனுப்புவது ஆபத்தானது. இதனால் இந்த திட்டங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. ஆனால் இவை நிரந்தரமாகவே ரத்து செய்யப்பட வாய்ப்பு அதிகம் என்றே தெரிய வந்துள்ளது. சீனா மற்றும் அமெரிக்காவின் கைப்பாவையாக வங்கதேசம் தற்போது உள்ளது. 20 முதல் 22 கிலோமீட்டர் தூரத்திலான Siliguri காரிடார் பகுதியை India விரிவாக்கம் செய்வதை ஆய்வு செய்கிறது. இங்கே வேறு நாட்டின் நிலப்பரப்பு பயன்படுத்தப்படாது. முழுக்க முழுக்க இந்தியாவின் நிலம் மட்டுமே பயன்படுத்தப்படும். மேம்பட்ட தொழில்நுட்பங்களை கொண்டு புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்படும். உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களில் உள்ள ரயில் பாதைகளை 2 மடங்கு அல்லது 4 மடங்காக விரிவாக்கும் திட்டமும் நடக்கிறது. இதன் மூலம் குறைந்த பாதைகளில் அதிக ரயில்களை இயக்க முடியும். India வடகிழக்கு மாநிலங்களை இணைக்க நேபாளம், பூட்டான் வழியாக செல்வது சிறந்ததாக இருக்கும். வங்கதேசம் எப்போதும் ஆபத்தானது. Siliguri காரிடாரை, அதாவது சிக்கன் நெக் பகுதியை இராணுவ தளமாக மாற்றும் யுத்தியும் பாராட்டுக்குரியது. கண்டிப்பாக இந்தியாவுக்கு அந்த இடத்தில் இராணுவ தளம் வேண்டும். அப்போதுதான் சீனாவிடம் வங்கதேசத்திடம் இருந்து வரும் அச்சுறுத்தல்களை India எளிதில் கையாள முடியும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.